ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு பொது நகைக்கடன் தள்ளுபடி யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி வந்து ஆக போகுது, எவ்வளோ சவர நகைக்கடன் வந்து இந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்தலில் எத்தனை நகை சவரன் வந்து தள்ளுபடி பண்ண போகிறாங்க, அதற்கு தகுதி உடையவர்கள் யார், தகுதி இல்லாதவர்கள் வந்து யார், இதற்கான பட்டியலில் யாருக்கு உடைய பேரெல்லாம் வந்து இடம்பெறுவதற்கு அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இதற்கு முன்னாடி நீங்கள் நகைக்கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா, பயிர்க்கடன் தள்ளுபடி ஆகுமா, சுய உதவி குழுக்களில் வாங்கக்கூடிய கடன் வந்து தள்ளுபடி ஆக போகுதா, அதை பற்றி தமிழக அரசு என்ன அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, நகைக்கடன் தள்ளுபடி என்னையிலிருந்து இதற்கான நோட்டீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற அனைத்து தகவலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் இது போன்ற ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக அரசு கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட ஐந்து சவரன் நாற்பது கிராம் வரையிலான பொது நகைக்கடன்களை தள்ளுபடி செய்ய போகுது. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகுதி உடையவர்கள் தகுதி உடையவர்கள் வந்து யார் யார் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் அணுகி உங்கள் நகைக்கடன் தள்ளுபடிக்கான சான்றிதழை வந்து நீங்கள் பெற்றுக்கிட்டீங்க அப்படின்னா விரைவில் உங்களுடைய நகைக்கடன் வந்து தள்ளுபடியாகி உங்களுடைய நகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது, இதை பற்றி தமிழக அரசு என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறேன். ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிறைய பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆயிருக்கு. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம், அஞ்சு சவர நகை வந்து தள்ளுபடி பண்ணி எந்த விதமான பணமும் கெட்டாமல் உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க போன எலெக்ஷனில். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடமும் இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. கூட்டுறவு வங்கிகளில் உங்களுடைய கூட்டுறவு வங்கி, கிராம கூட்டுறவு வங்கிகளில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதி உடையவர்கள் வந்து யார், தகுதி இல்லாதவர்கள் யார் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்து எடுங்க. யார் யாரெல்லாம் இதற்கு முன்னாடி நகைக்கடன் தள்ளுபடி வாங்கியிருந்தாங்க, யார் யாரெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி வாங்காமல் முதல் தடவை நகைக்கடன் வந்து வச்சிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வச்சுருக்காங்க, ஒரு ரேஷன் அட்டையில் உள்ளவங்க எத்தனை பேர் வந்து ஒரு குடும்ப அட்டை வச்சுருக்கிறவங்க எத்தனை பேர் அதில் நகைக்கடன் தள்ளுபடி வந்து வாங்கியிருக்கிறாங்க, யாருக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்ற லிஸ்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு கூட்டுறவு வங்கிகளுக்கு சொல்லி லிஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு வங்கியிலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுக்க ஆரம்பிச்சாங்க. யாரெல்லாம் வந்து தகுதியானவர்கள் யாரெல்லாம் அப்படின்ற லிஸ்ட்டை வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த லிஸ்ட்டுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க லிஸ்ட் எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா விரைவில் அதற்கான அஃபிஷியலாக நமக்கு வந்து பேங்க்லேருந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்களுடைய நகை வந்து தள்ளுபடி ஆக போகுது, இனிமேல் நீங்கள் அதற்கு வட்டியோ இல்லை அசலோ கட்ட தேவையில்லை. அதாவது பிஃபோர் எலெக்ஷனே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் முடிவு பண்ணிடுவாங்க, யார் யாரெல்லாம் தகுதி உடையவர், யார் யாருக்கெல்லாம் இந்த நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு. இதில் வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எனக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆயிடுச்சு, ஆனால் இப்போவும் வந்து ஆகுமா அப்படின்னு கேட்கிங்க. கண்டிப்பாக ஆகும். யாரும் அது குறித்து வந்து கவலைப்படாதீங்க. எனக்கு வந்து ஆகாதா சிஸ்டர், எனக்கு வந்து தள்ளுபடி வந்து ஆல்ரெடி நான் வாங்கியிருந்தேன், அதனால் தள்ளுபடி ஆகாதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் வந்து கிடையாது. கண்டிப்பாக சென்ற வருடம் வாங்கினவங்களுக்கு, அதாவது இதற்கு முன்னாடி எலெக்ஷனில் நீங்கள் தள்ளுபடி வாங்கியிருந்தாலுமே இந்த தடவையும் உங்களுக்கு தள்ளுபடி வந்து ஆகும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ தான் முதல் தடவை வந்து வச்சுருக்கோம். இதற்கு முன்னாடி எனக்கு ரேஷன் அட்டையும் கிடையாது, நான் இந்த நகைக்கடன் வந்து கூட்டுறவு பேங்க்கில் நான் நகைன்னு அடகு வச்சதே கிடையாது. இப்போ தான் முதல் தடவை நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். குறிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடியவர்கள், இந்த கூட்டுறவு, அதாவது என்ன சொல்கிறது, மகளிர் சுய உதவி குழுக்களில் நீங்கள் வந்து கடன் பெற்றிருந்தீங்க அப்படின்னாலும் அவங்களுக்குமே நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நகைக்கடன் தள்ளுபடி ஆயிடுச்சுன்னா சுய உதவி குழுக்களில் உள்ள நகைக்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழுக்களில் உள்ள பணம் வந்து தள்ளுபடி ஆகாதா அப்படின்னா அதுவுமே வந்து ஆறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போன எலெக்ஷனில் நகைக்கடன் மட்டுமல்லாது சுய உதவி குழுக்களில் வாங்கப்பட்ட ந பணங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே வந்து தள்ளுபடி பண்ணாங்க. ஸோ அதற்கும் இதற்கும் சம்மந்தம் கிடையாது. அதே சமயம் விவசாய கடன், பயிர்க்கடன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளவு வாங்கியிருந்தாலுமே வந்து முழுவதுமாக தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்கிறாங்க. விவசாய கடன்லாம் வந்து முழுவதுமே அரசாங்கமே அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கும். அதற்கப்புறமா இதற்கு யார் யாரெல்லாம் தகுதி உடையவர்கள், அவங்களுக்கான தகுதிகள் இருக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்ப அட்டை, உங்களுடைய ration card and Aadhaar number, இந்த இரண்டையுமே உங்களுடைய கூட்டுறவு வங்கியில் நீங்கள் சரியாக கொடுத்துருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அதே மாதிரி மறுவாழ்வு மையங்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்ப அட்டை எண்ணை தவறாக வழங்கியவர்களுக்கும் வழங்காதவருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி செய்ய மாட்டாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகை வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வச்சவங்களாக இருக்கணும். கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ இது வரைக்கும் வைக்காதவங்க கூட இனிமேல் உங்களோட கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வைங்க. அதேமாதிரி ஆதார் கார்டை வந்து நீங்கள் ஆதாரோட எண்ணை வந்து கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஸோ கொடுக்கல அப்படின்னாலுமே உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. அப்புறம் கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றும் பேங்க் ஸ்டாஃபு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்டாஃபு, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே போல் எந்த பொருளும் வாங்காத குடும்ப அட்டை அப்படின்றது சில இருக்கும். அதாவது பேசிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு ரேஷன் கார்டு அதை வந்து சும்மா ஒரு ப்ரூஃபுக்காக மட்டுமே வச்சு யூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. அந்த வகையான ரேஷன் அட்டை உள்ளவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. மு முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ந மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்க, மகளிர் சுய உதவி குழுக்களில் இருக்கிறவங்க, இந்த மாதிரியான அரசு வேலை செய்யாத மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அதே சமயம் ஒரு குடும்ப அட்டையில் ஒரு நபருக்கு தான் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். ஒரு குடும்ப அட்டையில் ஹஸ்பண்டும் நகைக்கடன் வாங்கியிருக்காங்க, ஒய்ஃபும் நகைக்கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏஏஒய் அப்படின்ற குடும்ப அட்டை, பிஹெச்ஹெச் ஏஏஒய், பிஹெச்ஏஏ இந்த மாதிரியான மூன்று வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி உண்டு. அதே சமயம் போலி நகைகள் இல்லை வந்து பார்த்திங்கன்னா நகைகளே இல்லாமல் நீங்கள் ஏதோ வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது.